TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறது அநேக மக்களுக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய சப்த கன்னியர்கள், அதாவது கன்னியம்மன்னு சொல்லுவோம். கிராமங்கள்லாம் பொதுவாக குளங்கள்லையும் ஏரி கரைகள்லையும் ஆற்று ஓரங்கள்லையும் இருக்கக்கூடிய தேவியர்கள் தான் இந்த சப்த கன்னியர்கள். இந்த கன்னியம்மன் அப்படிங்கூடிய அம்மன் பலருடைய குலதெய்வமாக இருக்கக்கூடியவள். இந்த சப்த கன்னியர்களுக்கும் சப்த மாதர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நிறைய பேர் புரிஞ்சுக்காம இருப்பாங்க. அதாவது என்னன்னா, இப்ப நம்ம சப்த கன்னியர்களை இங்க பாக்குறோம். ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய 7 கன்னியர்களை நம்ம இந்த இடத்த பார்க்கிறோம். 7 பெண் தேவதைகள் இங்க இருக்காங்க. இதை சப்த கன்னியர்கள் அப்படின்னு சொல்லுவோம். சப்த மாதாக்கள் அப்படிங்கிறது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம நிறைய கோவில்கள்ல பார்த்திருப்போம். பிராமி, வைஷ்ணவி, நாராயணி, கௌமாரி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சப்த மாதாக்களை பார்த்திருப்போம். அந்த சப்த மாதாக்கள் எப்படி இருப்பாங்கன்னா அவர்களுடைய உருவ தோற்றங்கள்ல மாறுபடும். உதாரணமாக பிராமி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பிரம்மனுடைய அம்சத்தை பொருந்தியவராக இருப்பா. மகேஸ்வரி மான் மழுவும் ஏந்தி சிவஸ்வரூபமாக இருப்பா. வாராகி என்பவள் வராக அவதாரத்தின் அம்சமாக இருக்கக்கூடியவள் வாராகி. இப்படியாக அந்த பெரு தெய்வங்களுடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய சிவஸ்வரூபமாக, முருகனுடைய ஸ்வரூபமாக, பிரம்மனுடைய ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர்கள் அந்த சப்த மாதாக்கள். இவர்கள் சப்த கன்னியர்கள். இந்த சப்த கன்னியர்கள் அப்படிங்கிறவன் எளிமையாக கிராமங்களில் நாம் வழிபடக்கூடிய சிறு தெய்வங்களில் வரக்கூடிய கன்னியம்மன் அப்படின்னு போற்றக்கூடிய இந்த சப்த கன்னியர்கள். இந்த சப்த கன்னியர்கள் அப்படிக்கூடியவர்கள் குளக்கரைகளில, கிராமங்கள்ல, நதி கரைகள்ல ஏதாவது மரத்துக்கு கீழே இந்த அம்பிகையோட வழிபாட உருவ வழிபாடாகவும் இருக்கும். சில ஊர்களில் இந்த வழிபாடாகப்பட்டது சிலா ரூபம் இல்லாம ஒரு சுவாமியை கல்லை பிரதிஷ்டை செய்து 7 கற்களை வைத்தும் வழிபாடு பண்ணக்கூடியது நம்ம பார்த்திருப்போம். எப்படி வழிபாடு செய்தாலும் சப்த கன்னிகளுக்கும் சப்த மாதர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ளணும். சப்த கன்னியர்களுக்கு என்பதும் பூஜை முறைகளில் பலியிடுதல் இது போன்ற விஷயங்கள் மாறுபடும். அதாவது சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணக்கூடிய பொருட்கள்ல மாறுபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். பூஜை முறைகளும் மாறுபடும். இந்த சப்த கன்னிகர்கள் எப்பொழுதுமே ஒரே கல்லுல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரே கல்லில் ஒன்றாகவே சேர்ந்து இருப்பார்கள். சில ஆலயங்களில் சப்த கன்னியர்களுடன் விநாயகர் மூர்த்தியும் வீரபத்ர சுவாமியும் பார்க்க முடியும். சில கோவில்கள்ல சப்த மாதா கூடவே விநாயகரையும் வீரபத்ரரையும் பார்க்க முடியும். நம்ம இன்னைக்கு சப்த கன்னியர்கள் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியணுங்கிறதுக்காக நமக்கு சப்த கன்னியர்களை மட்டும் காமிச்சிருக்கோம். அவர்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய தாமரை மலர் இருக்கும், அள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய மலர் இருக்கும். அதை வைத்துதான் நம்ம சப்த கன்னியர்களை நம்ம வகைப்படுத்த முடியும். ஒவ்வொரு ஊர்கள்லையும் இந்த சப்த கன்னியர்களுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் தனித்தனியாக இருக்கு. அதாவது 7 பேருக்கும் தனித்தனி பெயர்கள் உண்டு. அதாவது சப்த கன்னியர்களுக்கு நான் இப்ப சப்த மாதாக்களுக்கு எப்படி தனி பெயர் சொன்னோம், அதே மாதிரி சப்த கன்னியர்களுக்கும் தனி பெயர்கள் உண்டு. அந்த தனி பெயர்களுடன் இருக்கக்கூடிய சப்த கன்னியர்களை நான் உங்களுக்கு அங்கேயே இருந்து வீடியோ எடுத்து திரும்ப உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னைக்கு எதற்காக இதை காமிக்கிறேன், குலதெய்வ வழிபாடு அப்படின்னு வரும் பொழுது கன்னியம்மன் அப்படின்னு கூடிய சப்த கன்னிகளை எப்படி நாம் தெரிந்து கொள்வது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த அம்மன் அன்னைக்கு நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். ஆகையினால குலதெய்வத்தில் கன்னியம்மனை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் சப்த மாதர்கள் யாரு, சப்த கன்னியர்கள் யாருன்னு தெரிந்துக்கிட்டு வழிபாடு பண்ணணுங்கிறது தான் இந்த பதிவு. இந்த பதிவுல ஏதேனும் உங்களுக்கு தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கும் கால் பண்ணி நீங்க கேட்கலாம். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவுல உங்க அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.